சாதம் மீந்துருச்சா கவலையே படாதீங்க, நைட்டுக்கு அதையே ஒரு டிஃபனாக செஞ்சிடலாம். நாமளாக சொல்கிற வரைக்கும் யாரும் இதை கண்டுபிடிக்க கூட மாட்டாங்க. ஏன்னா அதோட சுவையில் மெய் மறந்து போயிடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக அரிசி அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's food corner. சாதத்தை மிக்சியில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். அப்போ தான் அடை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டிங்கன்னா போதும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்க சாதத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த பவுலில் போட்டுக்கலாம். இதுலேயே பொடியாக நறுக்கின வெங்காயம், காரத்துக்கு பச்சை மிளகா நல்லா பொடியாக நறுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இஞ்சி துண்டு இஞ்சியும் வந்து நல்லா துண்டு துண்டாக இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கேரட் வந்து துருவி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துருங்க. இப்போ இது கூட நம்ம அரிசி மாவு சேர்க்க போகிறோங்க. பச்சரிசி மாவு தான் சேர்த்துருக்கேன். கடைகளில் விற்கிற பச்சரிசி மாவாக இருந்தால் கூட பரவாயில்ல. இது எதுக்கு சேர்க்குறோன்னா நல்லா பைண்டிங் ஆகிறதுக்கு சேர்க்குறோம். அந் இப்போ இது எல்லாத்தையும் கைகளால் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சுக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இது இன்னும் கைகளை பிசு பிசுப்பாக ஒட்டுற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் கூட பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்க்கறதுனால நம்ம கைகளை ஒட்டாமல் நல்லா தட்டுறதுக்கு வரும். அவ்வளோதாங்க. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நமக்கு அரிசி மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக இதில் மாவு எடுத்துட்டு அடை தட்டிடலாம். எண்ணெய் கவர் தான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அப்படி இல்லைன்னா வாழையில் இருந்தால் கூட வாழையில் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா எண்ணெய் தடவிட்டு கைகள்லையும் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் நல்லா தட்டுறதுக்கு ஈஸியாக வரும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் லேசாக தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மற்ற உருண்டைகளையும் இதே மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா சுட்டு எடுத்துடலாம். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ தவா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம ஒவ்வொரு அடையாக சுட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை தட்டி எடுத்ததை இதில் போட்டுட்டு நல்லா சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யுங்க. ஏன்னா வந்து மேல் பக்கம் வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிடும், உள்ளே அப்புறம் மாவு வேகாது. அதனால் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா அழுத்தி ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக ஆகிற அளவுக்கு சுட்டு எடுங்க.
பாருங்கள், நம்ம டேஸ்டியான கிறிஸ்பியான அரிசி அடை செமையாக ரெடி ஆயிடுச்சு. இது மீதமுள்ள சாதத்தில் தான் செஞ்சதுன்னு சொன்னால் யாரும் நம்ப கூட மாட்டாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ஈவினிங் டைமில் நம்ம ஸ்நாக்ஸாக கூட இது செஞ்சு கொடுக்கலாம். இது ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு அடை சாப்பிட்டாலுமே வந்து நமக்கு வயிறு நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த அரிசி அடையை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.